இப்போது நாம் கங்கைகொண்ட சோழபுரம் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். கங்கைகொண்ட சோழபுரம் பேருந்து நிலையத்திற்கு அருகில் தொல்லியல் துறையால் அமைக்கப்பட்டுள்ள அருங்காட்சியகம் உள்ளது. அந்த அருங்காட்சியகத்தை நாம் சென்று பார்ப்போம். அங்கு செல்வதற்கு முன்பு அரசு மேல்நிலைப்பள்ளி வளைவை கடந்து சென்றால் சற்று தொலைவில் அந்த அருங்காட்சியகம் உள்ளது. அது மிக முக்கியமான ஒரு அருங்காட்சியகம். அங்கு சோழர் காலத்து பொருட்கள் எல்லாம், அகழ்வாராய்ச்சியின் மூலம் கிடைத்த பொருட்கள் எல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. உள்ளே சென்று நாம் அவைகளை கண்டு களிப்போம். ஒவ்வொரு நாளும் நிறைய சுற்றுலா பயணிகளும் மாணவர்களும் அந்த அருங்காட்சியகத்தை பார்த்து செல்கின்றார்கள். நாமளும் சென்று பார்ப்போம், வாருங்கள். அருங்காட்சியகத்தின் ஒரு புறம் சோழர் காலத்தினுடைய சிறப்புகளெல்லாம் எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றது. மறுபுறம் பொருட்கள், அக அகழ்வாராய்ச்சியின் மூலம் கிடைத்த பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன. இதை பாருங்கள், நத்தையினு நத்தை உயிரினுடைய படிவங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மறுபுறம் வரலாற்று குறிப்புகள். இங்கே பார்க்கும்பொழுது பழைய மண்பாண்டங்களுடைய ஓடுகள் எல்லாம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இங்கு சீன நாட்டு பொருட்களும் ரோமாபுரி நாட்டு பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ராஜேந்திரன் சீன நாட்டுடனும் ரோமாபுரி நாட்டுடனும் வணிக தொடர்பில் இருந்தான் என்பது தெளிவாகிறது. அங்கும் அகழ்வாராய்ச்சி நடைபெற்றிருக்கிறது. சோழ காலத்தினுடைய கா பானைகள், தண்ணீர் வைக்கக்கூடிய பானைகள், அம்மி, மான் கொம்பு, ஆணிகள், இரும்பு ஆணிகள், இரும்பு பிடிப்புகள், வட்டச்சில்லுகள் இவைகளெல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. சுடுமண் பொம்மைகள், கருவிகள், சந்தனம் அரைக்கக்கூடிய பகுதி, பீரங்கி குண்டுகள், வாட்கள், கத்தி, சண்டை போடக்கூடிய கத்தி, குருவாள், கைப்பிடி. அதேபோல் செங்கற்களை பாருங்கள். ராஜேந்திர சோழனுடைய அரண்மனையிலிருந்து கிடைத்த செங்கற்கள் அவைகள். புகைப்படங்களும் அவருடைய புகைப்படங்களும் வைக்கப்பட்டிருக்கிறது.
அங்கு கிடைத்த பொருட்கள், அதே போல் சிலைகள், எவ்வளோ அழகான சிலைகள், சோழர் கால சிலைகள், எழுத்துக்கள், சோழர் கால எழுத்துக்கள், எவ்வளவு சிலைகள், கடவுளுடைய சிலைகள், மிக அற்புதமான சிலைகள் அவைகள். பல சிலைகள் உடையாமல் மிக அழகாக எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு சிலையினுடைய பெயரும் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனுடைய அகழ்வாராய்ச்சியினுடைய அலுவலர் மாணவர்களுக்கு விளக்கி சொல்லிக் கொண்டிருக்கின்றார். பார்ப்பது ராஜேந்திர சோழனுடைய உருவச்சிலை. இந்த இடம் மிகவும் சிறிய இடமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மாளிகை மேட்டில் அகழ்வாராய்ச்சியில் மேலும் பல அரிய பொருட்கள் கிடைத்துள்ளன. இந்த பொருட்களை எல்லாம் காட்சிப்படுத்த அரசானது ரூபாய் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் இந்த அருங்காட்சியகத்தை விரிவுபடுத்த உள்ளது. வேறு இடத்தில் இந்த அருங்காட்சியகம் அமைக்கப்படும். அப்போது மேலும் பல பார்வையாளர்களை இது ஈர்க்கும். நமது நாட்டு மட்டும் மட்டுமல்லாது வெளிநாட்டவர்களும் வரலாற்று ஆய்வாளர்களும் இங்கு வந்து இதை பார்ப்பதற்கு மிகவும் வசதியாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.